அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, நான் உங்களுக்கு தற்பொழுது இந்த மரத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். இந்த மரத்தில் பேர் விஷமடக்கி மரம். விஷமடக்கி மரம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த இலைகளை பாருங்கள். இந்த விஷயம் அடைக்கன்னா இந்த இலையில ஒவ்வொன்றும் ஒரு பொறுமையானது. இலையை பாருங்கள், பூ இருக்குன்னா அது பூ இருக்குல்ல, இதில் விதை தான் நினைக்க பாருங்கள். இந்த கையில் பாருங்கள், இது விதை. இது இன்றைக்கு உளுந்தது மூணும் வர இன்றைக்கு கொண்டு விழுந்துருக்கு. இதை நாட்டினா இது மாதிரி வரும். ஏன்னா இது நஞ்சுள்ள சாமான். என்ன செய்ய முடியாது. நாங்கள் சில நேரம் நம்மளோட காலில் அல்ல கையில் என்ன வரலாம் அப்படின்னா அடிபட்டு இரத்தம் வரலாம். திடீர்னு இப்போ சீனி மரத்துக்காரங்களுக்கு இரத்தம் வந்தால் கடும் வேகமாக இருக்கும், அல்லது டாக்டர்கிட்ட போனால் கடும் செலவாக இருக்கும். அப்போ அதுக்கு என்ன செய்ய முடியாது, நாங்கள் இதில் இதை பயன்படுத்தலாம். நாங்கள் இந்த மரத்தை இல்லை, அந்த மரத்தில் இலையை நாங்கள் என்ன சொன்னால் எனக்கு ஒரு சாரம் என்ன செய்யணும்னா, நாங்கள் போன இடத்துல கால் அடிபட்டு இரத்தம் பெருவல்லேருந்து கடுமையாக ஓட துவங்கிட்டு காலில் அடிபட்டு சைக்கிளில் இது பெடில் குத்தி சரியா மாலை மாறிக்க வந்து பார்த்தா கடும் வேதனை. எனக்கு சுகர் இருக்கு. ஆனால் வந்து உடனடியாக இந்த இலையை நாங்கள் இந்த இலையை பாருங்க, நான் பிச்சு காட்டுறேன். இந்த இலையை ஒன்று பிடுங்கினோம்டா இலை பானி ஒன்று இந்த ஒரு பானி பானி மாதிரி இந்த ஒரு பானி, இந்த பானியை எடுத்து என்ன செய்யணும், நாங்கள் அந்த காயில் அப்படி அந்த காயத்தில் எப்படியே தொட்டு தொட்டு வச்சுட்டோம்டா. தொட்டு ஃபுல்லாக வச்ச உடனே உடனே எப்படி வர மாட்டேங்குன்னா, அது அப்படி வர மாட்டேங்குன்னா அந்த அந்த இன்னும் நோட்டு பிச்சு காட்டுறேனே பாருங்க. ஆ என்ன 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 பானி வருது இல்லை? இந்த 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 இலையிலுமே இருக்கு பாருங்க. இன்னைக்கு இந்த பானி இதை வைக்கணும். அதில் வைக்க முடிச்சுன்னா உடனே இந்த ஆப்ரேஷன் பண்ணி நாங்கள் பெக் போடுறோமே அது மாதிரி ஆகிடும். இரத்தத்துக்கு கழுகப்படா அந்த இரத்தத்தோடையே வச்ச உடனே அப்படின்னு அப்படியே பொங்கி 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 ஒரு இது மாதிரி வரும். வந்தால் மாஷாலாண்டு ஒரு 3 நாளைக்கு பவராக நிற்கும். அது 3 நாளையால சரி மாஷாலாண்டு. அப்போ வந்து எனக்கு அப்படி நான் போட்டேன். நான் போட்ட உடனே இலையை பாருங்கள், எப்படிப்பட்ட இலையாண்டி இப்படி தான் இலை. இந்த இலை இன்னைக்கு பாருங்கள், இந்த இந்த வழியில் பானிகள், இந்த பானியை தான் வைக்க நாம அப்படியே வச்சு விட்ட உடனே கொஞ்ச நேரத்தை அழுறிடும், உருகி பிடிச்சிடும். உருகி பிடிச்ச முடிச்சோன்னா நாம் அதை மரம் களத்துறையில் நாம் அப்படியே நான் நினைக்கிறேன்னா ஒரு இடத்த மருதமலையை போனேன். போய் வரக்கூட கடும் மழை, மழையில் கால் நனையுது. நனைஞ்சு வந்து இது கலர் இல்லை, அசரு பிடிச்சி தான் விழுந்துச்சு. அப்போ டாக்டர்கிட்ட போக தேவை. டாக்டர்கிட்ட போனால் அதுவே இது அண்டைக்கு ஒரு ஆள் சொன்னால் டாக்டர்கிட்ட போய் மிச்சம் கஷ்டப்பட்டு செஞ்சிருக்க. எனவே இது வீட்டில் ஒரு ஒரு வீட்டிலையும் இந்த மரம் நிற்கிறது ரொம்ப பிரயோசனம். அதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நாங்கள் சிம்பிளாக நினைக்கப்படாது. வீட்டில் ஒரு நாட்டின மட்டும் சில நேரம் பொம்பளை மீனாக இருக்கக்கூட கையை வெட்டும், அல்லது காலை வெட்டும், அல்லது புல்லட்டு வெட்டக்குள்ள வெட்டும். உடனடியாக வச்சா சரி, வச்சா உடனே செல்லு கேட்கும். எனவே இதை நீங்கள் நல்லா பாருங்கள். இந்த இலை அது மட்டும் இல்லை, திக்குவையில் இந்த ஃபேமிலி வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, அவங்களோட பக்கம் இந்த பூரான் இருக்காம், பூரான் கடிச்சா தேடி திரியாம். இந்த இலையையும் அது கூட மஞ்சளும் வச்சு அரைச்சி பூசினா உடனே செல்லு கேட்குமா அப்படி சொன்னாங்க. எனவே இதை நீங்கள் பாருங்கள். இதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முழு டைம் இதை வளர்க்க பாருங்கள். ஒரு டாக்டருக்கு அவல் இது சொல்ல போனால் டாக்டர் தான், ஒரு சின்ன டாக்டர் நமக்கு இருக்காருன்னு வச்சுக்கணும்.